பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த லெந்து நாட்களிலே இன்னும் கர்த்தருக்குள்ளே நீங்கள் பலப்படுங்கள். உங்கள் ஜீவியத்தை வசனத்தின்படி காத்துக்கொள்ளுங்கள். கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்திராத காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களாக நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 9ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, எளியவன் தேவனால் கனத்துக்குரியவனாக பார்க்கப்படுகிறான். சிறியவன் தேவனாலே சிறந்தவனாக மாற்றப்படுகிறான். அவர் எளியவனை குப்பையிலிருந்து எடுக்கிறார், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்கார பண்ணுகிறார், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி செய்கிறாராம். அதனாலே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எளிமையானவர்கள், எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை, நான் தகுதியற்றவன், உபயோகம் இல்லாதவன், எந்த விதத்திலும் யாருக்கும் ஏற்புடையவன் அல்ல என்று உங்களை குறித்து தாழ்வு மனப்பான்மையோடு வாழ வேண்டும். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். ஆண்டவர் உங்களை கனத்துக்குரியவராக கனத்துக்குரியவளாக பார்க்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய பார்வையும் உலக ஜனங்களுடைய பார்வையும் ஒரு விதமாக இருக்கும். ஆனால் தேவனுடைய பார்வை என்பது அது வேறு விதமாக இருக்கும். குப்பை என்று நாம் ஒதுக்கின காரியத்தை தான் ஆண்டவர் விசேஷமான பாத்திரமாக மாற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, ஞானிகளை வெட்கப்படுத்த உலகத்திலே அதிக படித்தவர்கள், அதைவிட ஞானி உள்ளவர்கள் தேவைப்படுவார்கள். ஆனால் தேவனுக்கு ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியமானவைகள் போதும். உள்ளவைகளை அவமாக்க இல்லாதவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையுமே ஆண்டவராலே பயன்படுத்த முடியும். பலவானை வெட்கப்படுத்த பலவீனமானவனை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, ஒரு நாளும் உங்களை குறித்ததான தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வேண்டாம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. தேவன் பேரில் உள்ள உங்கள் நம்பிக்கையிலே இன்று பலப்படுங்கள். யாபேசை அவனுடைய தாயும் அவன் ஊராரும் அவன் குடும்பத்தார் எல்லோரும் கனவீனத்துக்குரியவனாக பார்த்தார்களாம். ஆம் பிரியமானவர்களே, துக்கம் என்று பெயர்படக்கூடிய, வேதனை என்று பெயர்படக்கூடிய யாபேஸ் என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவன் சகோதரருக்குள்ளே அவனை கனத்துக்குரியவனாய் மாற்றினார். வேதம் யாபேசை குறித்து நமக்கு அறிமுகப்படுத்தும் போது யாபேஸ் தன் சகோதரருக்குள்ளே கனம் பெற்றவனாய் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போலதான் தாவீதினுடைய தகப்பன் தாவீதை குறித்து சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்திலே சொல்லும்போது, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் எல்லாரிலும் இளையவன், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆம், அவனை, அதாவது தாவீதை அவன் தகப்பனும் அவன் சகோதரர்களும் சிறியவனாக ஆடு மேய்க்கிறவனாக பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவன்தான் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறவன் என்று அவர்களுக்கு உணர்த்தி எல்லாருக்கும் முன்பாக அவனை ராஜாவாக, சிறியவனாய் எண்ணப்பட்ட தாவீதை விசேஷமானவனாக ஆண்டவர் உயர்த்தினார். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் தெரியுமா? ஒரு நாளும் உங்களை குறித்து எளிமையானவன், சிறியவன், பிரயோஜனமற்றவன் என்று இனி நீங்கள் சிந்திக்க வேண்டாம். உங்களை கர்த்தர் பார்க்கிற விதம் வேறு. தேவன் உங்களை கனத்துக்குரியவர்களாய், விசேஷமானவர்களாய், சிறந்தவர்களாய் பார்க்கிறார். ஆகையினாலே அவருடைய பார்வையிலே நீங்கள் இருக்கிறபடினாலே நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதை அறிந்து உணர்ந்து இந்த நாளிலே உற்சாகப்படுங்கள், முன்னேறுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். ஒரு யாபேசை போல, ஒரு தாவீதை போல உங்களையும் உங்கள் சகோதரருக்குள்ளே, இந்த சமுதாயத்தில், ஏன் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கூட கனத்துக்குரியவர்களாய் சிறந்தவர்களாய் தேவன் மாற்றி உயர்த்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லி இந்த காலை வேளையிலே எளியவனையும் சிறியவனையும் நீர் உயர்த்துகிற விதத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அப்படியே உமக்குள்ளே பலப்படுவார்களாக. தங்கள் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர இந்த வார்த்தை அவர்களுக்கு உதவியாயிருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் கனத்துக்குரியவர்கள். ஆமென்.